நம்ம உடலுக்கு ஆரோக்கிய நன்மைகளை அளிக்கக்கூடிய பழங்கள்னா வாழை, ஆப்பிள், ஆரஞ்சு, பப்பாளி, மாம்பழங்கள் அண்ட் அன்னாச்சி பழங்கள்னு இப்படி நிறைய இருக்கு. அதே நேரம் மலிவா நமக்கு கிடைக்கக்கூடிய பழங்கள்ல முக்கியமானது கொய்யாப்பழம். கொய்யாவை பலரும் காயா இருக்கிறப்பவும் சாப்பிடுவாங்க, பழுத்து பழமானதுக்கு அப்புறமும் சாப்பிடுவாங்க. இருந்தாலும் பழங்களை டயட்ல சேர்த்துக்கிற பல பேர் கொய்யாவை சேர்த்துக்கிறதுக்கு மறந்துடுவாங்க. இல்லைன்னா விலை மலிவா கிடைக்குதுன்னு அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஆனா பலரும் குறைச்சு மதிப்பிடுற இந்த பழத்துல பல ஊட்டச்சத்துக்கள் வந்து நிரம்பி இருக்கு. இன்னைக்கான வீடியோல கொய்யாவுல இருக்கக்கூடிய அற்புதமான ஆரோக்கிய நன்மைகளை பத்தி நாம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் பத்தி உங்களுக்கு ரெகுலரா தெரிய வரும். நோய் எதிர்ப்பு சக்தி, விட்டமின் சியோட சிறந்த மூலமா கொய்யா வந்து இருக்கு. இதுல ஆரஞ்சு பழங்களை விட ரெண்டு மடங்கு அதிகமான விட்டமின் சி வந்து இருக்கு. நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுலையும் நோய்கள் அண்ட் தொற்றுகளுக்கு எதிராக நம்மளை பாதுகாக்கிறதுலையும் விட்டமின் சி முக்கிய பங்கு வகிக்குது. டயபெட்டிக் பேஷண்ட், நீரிழிவு நோய் உலக அளவுல காணப்படுற முக்கியமான சுகாதார பிரச்சனையா மாறி இருக்கு. கொய்யாவுல அதிக அளவு fibres and low glycemic index இருக்கிறதுனால இது நீரிழிவு நோய்களுக்கு ஏற்ற பழமா இருக்கு. கொய்யா இலை சாறு கூட ரத்த சர்க்கரை அளவை சிறப்பா அப்கிரேட் பண்ண ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதய ஆரோக்கியம், பொட்டாசியம் அண்ட் சோடியம் நிறைஞ்ச இந்த கொய்யா பழம் அதிகரிச்சு காணப்படுற ரத்த அழுத்தத்தை குறைக்கவும், கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கவும், நல்ல கொலஸ்ட்ரால்னு சொல்லப்படுற ஹெச்டிஎல் லெவலை அதிகரிக்கவும் ஹெல்ப் பண்ணி இதயத்தை ஆரோக்கியமா வச்சுக்குது. வெயிட் லாஸ், எடையை கட்டுக்குள்ள வைக்க கொய்யாவுல கலோரிகள் குறைவாகவும் ஃபைபர்ஸ் அதிகமாகவும் இருக்கு. சோ இது வளர்சிதை மாற்றத்தை சீராக்கவும் எடையை கட்டுக்குள்ள வைக்க அண்ட் எடை இழப்பை ஊக்குவிக்கவும் ஒரு நல்ல சொல்யூஷனா இருக்கு. அதிகமான கலோரி நிறைஞ்ச ஸ்நாக்ஸ்களுக்கு பதிலா கொய்யாவை உங்க டயட்ல சேர்த்துக்கலாம். பிரெயின் ஆக்டிவிட்டி, கொய்யா பழத்துல vitamin B six and vitamin B three அதிகமா இருக்கு. சோ இதை டயட்ல சேர்த்துக்கிறது மூளைக்கு ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறது மட்டும் இல்லாம நரம்புகளை ரிலாக்ஸா வைக்கிறதுக்கு அண்ட் அறிவாற்றல் செயல்பாடுகளை மேம்படுத்துது. ஆரோக்கியமான சருமம், நம்முடைய சருமத்தை சேதத்துல இருந்து பாதுகாக்கவும் சரும சுருக்கங்களை குறைக்கவும் நிறத்தை அப்கிரேட் பண்ணவும் உதவக்கூடிய carotene, lycopene, vitamin A and vitamin C இவையெல்லாம் கொய்யாவுல வந்து நிரம்பி இருக்கு. இனப்பெருக்க ஆரோக்கியம், கொய்யா பழத்துல விட்டமின் சி வந்து நிறைஞ்சிருக்கு. இது கருவுல இருக்கக்கூடிய குழந்தையோட வளர்ச்சியை ஊக்குவிக்குது. இதுல இருக்க ஃபோலேட் கருவுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நரம்பு குழாய் குறைபாடுகள் ஏற்படுறதை தடுக்க உதவுது. மாதவிடாய் வலி, பெண்கள் கொய்யா இலை சாறை தினமும் எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு ஏற்படுற மாதவிடாய் வலியோட தீவிரத்தை ஈஸியா குறைக்கும். சில சமயங்கள்ல சில பெயின் கில்லர்ஸை விட ரொம்ப யூஸ்ஃபுல்லா கொய்யா சாறு இருக்கும். பார்வை திறன், கொய்யாவுல இருக்கும் அதிக அளவிலான விட்டமின் ஏ நம்மளோட கண் ஆரோக்கியத்தை சிறப்பா வைக்க உதவுது. இந்த விட்டமின் கண் பார்வை குறையிறத தடுக்குது அண்ட் மாக்குலர் டீஜெனரேஷன் அண்ட் கண் புரை மாதிரி பாதிப்புகள்ல இருந்தும் கண்களை பாதுகாக்குது. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வாய்ஸ் ஆஃப் அபர்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.